ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. நான் வந்து Reiki master, flower therapist, tarot reader. இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரோக்ராம். இது வந்து எப்படின்னா, இந்த கார்ட் சூஸ், இந்த பைல் சூஸ் பண்ணுறவங்களோட உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் மாதிரி, உங்கள் உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத விஷயங்கள், தெரிஞ்ச விஷயங்கள். இப்போ நீங்கள் இந்த பைல் சூஸ் பண்ணுறது மூலயமா நீங்கள் எப்படிப்பட்ட பர்சன் அப்படிங்கிறத நீ உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? நான் இப்போ வந்து பைல் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிக்கோங்க. இங்கே மூணு பைல் வச்சுருக்கேன். Pile one, pile two, pile three. Number one, number two, number three. ஓகேங்களா? ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணமோ நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பைலுக்கான உங்களோட இன்ஃபர்மேஷன் பாருங்கள். ஓகேங்களா? இது எல்லாமே உங்களுக்கு வந்து எப்படி ரெசனேட் ஆகுது, யார் யாருக்கு எந்தெந்த பைல் வந்து மேட்சிங் ஆச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். லைக் கொடுங்க. யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள். இந்த அற்புத வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நான் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். இன்னொரு விஷயம், நம்மளோட சேனலில் என்ன ஸ்பெஷல்னால், எவ்ரி வீக் எண்டில் நான் வந்து ஒரு ஆஃபர், அதாவது உங்களுக்கு ஒரு பிளெஸிங்ஸ் மாதிரி கைடன்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். அது என்னென்னா, உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கும் இல்லையா, ஃப்ரீ ரீடிங் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு ஹீலிங் எடுத்துக்கணும்னு இருந்ததுன்னா ஹீலிங்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து ஃபுல் மூன் ஒரு நியூ மூன் அந்த மாதிரி டைமில் நான் கொடுப்பேன் ஹீலிங் மட்டும். இது வந்து ஃப்ரீ ரீடிங் வந்து உங்கள் நீங்கள் வந்து கமெண்ட்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த், அப்புறம் உங்களோட ஆக்சுவலியாக என்ன கேட்கணுமோ அது வந்து நீங்கள் கேட்கணும். இப்போ பொத்தம் பொதுவாக கேட்கறது கிடையாது. என்னோடய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், லைஃப் ஸ்டைல் அப்படி அந்த மாதிரி இல்லை. நீங்கள் எப்படி கேட்கணுன்னா, இன் இப்போ நீங்கள் வந்து கரண்டில் நீங்கள் ஏதாவது ஒரு ஜாபுக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைனா ஏதாவது ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை எக்ஸாமினேஷன் ஏதாவது ஒன்றுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகிட்ருக்கீங்க, இல்லைனா மேரேஜ் பார்த்துட்ருக்கீங்க, எப்போ மேரேஜ் நடக்கும், அது மாதிரி முக்கியமான தருணங்களை முக்கியமான விஷயத்தை மட்டும் கேட்கணும். ஏதாவது ஒரு கொஸ்டின், ஓகேங்களா? அந்த கொஸ்டினை வந்து கிளியராக கேளுங்க. ஸோ உங்கள் நேம், டேட் ஆஃப் பர்த் ரெண்டுத்தையும் மென்ஷன் பண்ணி கமெண்ட்டில் கொடுங்க. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இது வந்து தனியாகவே ஒரு ப்ரோக்ராம் நான் கொடுக்க போகிறேன். அதில் உங்களோட நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து வரும். ஸோ நான் போடுற அந்த உங்களோட ந நிறைய பேர் நீங்கள் கம்பைனாக வந்த பிறகு நான் வந்து அது எல்லாத்தையுமே செலக்டிவாக வச்சுருந்து நான் ரீ வீக்லி ஒன்ஸ் வந்து கொடுக்க போகிறேன். சரிங்களா? ஸோ அதை பார்த்து நீங்கள் பயனடையும்படி கேட்டுக்கிறேன். ஸோ இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். ஒரு நிமிஷம், ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் நீங்கள் வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோவை அப்படியே ஹோல்ட் பண்ணிவிட்டு கூட ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பைல் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான அவங்கள பற்றின விஷயங்கள் பார்க்கலாம். அவங்க எப்படிப்பட்ட பர்சனுங்கிறத அவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைல் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கு இவங்க ஒரு பார்க்குறதுக்கு எப்படின்னா ரொம்ப கம்பீரமாக ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு கரெக்டாக லாஜிக்காக திங்க் பண்ணி தான் வந்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஸோ ஃபீலிங் வந்து நெக்ஸ்ட்டு தான் அவங்களுக்கு. எதை பற்றியும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிலர் ஒரு டிசிஷன் மேக்கிங் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் ஃபீலிங், அதாவது ஃபீலிங்கோடு சேர்த்து பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், ஒரு கன்ஃபியூஷனில் எடுப்பாங்க. பட் இவங்க வந்து தெளிவாக ஒரு ஒரு கிளியரான ஒரு டிசிஷன், அதுக்கு அதில் வந்து அது எப்படி சொல்லுவாங்க, கிளியர் கட்டான ஒரு முடிவு எடுப்பாங்க. அதை வந்து ஸ்டேபிளாக அது வந்து இவ்வளோ தான், இதுக்கப்புறம் இது நான் எடுத்த முடிவு அடுத்தது நானே கேட்க மாட்டேன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எடுப்பாங்க. இவங்க முடிவுகள் எடுத்தாங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அவங்களோட விஷயத்தில், அவங்களோட எடுத்த டிசிஷன்லேயும் சரி, அவங்களோட இருக்கிற பொசிஷன்லேயும் சரி. இந்த பைல் ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் ஏதாவது கவர்மெண்ட் ஜாப் இல்லைன்னா ஒரு கவர்மெண்ட் அஃபிஷியலாக ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பீங்க. அதாவது பவரில் இருப்பீங்க நீங்கள், கரெக்டாக? உங் நான் சொல்கிற இந்த விஷயங்கள் யார் யாருக்கு மேட்ச் ஆச்சோ எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க, ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங்கில் இருப்பீங்க, நீங்கள் மற்றவங்கள சர்வைவல் பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கில் தான் இருப்பீங்க. இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு ஃபே மெயிலாக இருக்கலாம் இல்லை ஃபீமேலாக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இது நான் சொல்கிற விஷயங்கள் ரெசனேட் ஆகும். ஒரு சிலருக்கு ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிற இது மேட்ச் ஆகலாம், ஒரு சிலருக்கு எல்லா மெசேஜுமே அவங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், ஓகேங்களா? எப்படி ரெசனேட் ஆகுதுன்னு கமெண்ட்டில் கொடுங்க. இவங்க வந்து மோஸ்ட் ஆஃப் என்ன ராசியில் வருவாங்கன்னா துலாம், அப்புறம் மிதுனம், கும்பம், இந்த மூணு ராசியில் ஏதோ ஒரு ராசி இவங்க, ஓகேங்களா? அதாவது இவங்க வந்து ஏர் எலமெண்ட்டுக்கான ஒரு ராசியில் இருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து இப்போ இவங்க வந்து இவங்க வந்து எப்படின்னா நான் சொன்ன இந்த எல்லா விஷயமும் இப் இப்போ ஏதாவது ஒரு ஜாப்லேயோ இப்போ வந்து இவங்க பெரியவங்களாக இருக்காங்கன்னா வீட்டில் இவங்களோட இதுதான் இருக்கும். இவங்க இவங்க தான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியோட வீட்டில் கூட மற்றவங்கள வந்து சர்வைவல் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க டிபார்ட்மெண்ட், அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க்கிங் பிளேஸில் இவங்க இவங்களுக்கு கீழே தான் நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க, இவங்க தான் அவங்கள சர்வைவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு போஸ்டிங், ஸ்ட்ரிக்டான பர்சன். சில சமயங்கள் அதுவே அவர் அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷனில் ரொம்ப நம்ம ஸ்ட்ரிக்டாக இருக்கோமோ, ரொம்ப வந்து ஒரு மற்றவங்களால் விமர்சிக்கப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட சில சில டைம் அவங்களுக்கு ஏற்படலாம். ஏன்னா இவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறனால கன்னிங் பர்சன் இவங்க, இவங்க கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாதவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து மோஸ்ட் ஆஃப் காசிப் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க, அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ண தேவையில்ல. ஆனால் நீங்கள் உங்களோட உங்களோட விஷயங்களில் நீங்கள் கரெக்டாக இருக்கீங்க.
உங்களுக்கு நல்லதுன்னு பட்டதுன்னா கரெக்டாக ஓகே அப்படி தான் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருவீங்க. அதே மாதிரி அதை வந்து எக்ஸிக்யூட்டும் பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட் ஆஃப் இது வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஏதாவது கரண்ட்டு எக்ஸாமினேஷன் ஏதாவது கவர்மெண்ட்டு எக்ஸாமுக்கு ஏதாவது பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு ஏதோ அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஓரியன்ட் ஒரு பவர்ஃபுல்லான லீடர்ஷிப்பில் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் பெனிஃபிட் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. ஒரு சிலர் அந்த போஸ்டிங்லேயே இருப்பீங்க. ஒரு சிலர் வந்து இப்போது படிச்சுட்ருக்கீங்க, இல்லைன்னா அந்த எக்ஸாமினேஷனுக்காக இப்போ வந்து டிஎன்பிசிலாம் எழுதுறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதில் நல்ல ஒரு இது கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும். ஸோ இந்த இந்த பர்சனுக்காக நான் சொன்ன விஷயம், இந்த பைல் ஒன் நான் பைல் ஒன்னுக்காக நான் சொன்ன விஷ விஷயங்களில் உங்களுக்கு எப்படி ரெசனேட் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கூட நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தது நம்ம பைல் டூ பார்க்கலாம். பைல் டூ சூஸ் பண்ணவங்க பார்த்திங்கன்னா இவங்க வந்து இப்போ நான் சொ இவங்களும் வந்து ஏர் எலிமெண்ட்டுக்கான ஒரு ராசியாக இருக்காங்க. துலாம், மிதுனம் அண்டு கும்பம், இந்த மூணு ராசிக்காரங்களில் ஒருத்தவங்களாக இருப்பாங்க. இவங்க எப்படின்னா சில இவங்களோட கேரக்டர், இவங்க வந்து டிசிஷன் மேக்கிங் பண்ணிவிடுவாங்க, அதை எக்ஸிக்யூட்டும் பண்ணிவிடுவாங்க, அதிலேருந்து வெளியில் வரணும்னு சொல்லிட்டு ஸ்டெப்பெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு ஒரு ஆனால் வந்து அதில் வந்து அவங்களால கொஞ்ச நாளுக்கு மேலே நிலச்சிருக்க முடியாது. பாஸ்டில் நடந்த விஷயங்கள்லாம் அவங்கள வந்து ஒரு மாதிரி பயமுறுத்துகிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயங்கள்லேருந்து வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பழைய விஷயங்களுக்கே அதிலேருந்து வந்து பயந்து முடிவெடுத்த விஷயத்துலேருந்து விலகி வந்துடுவாங்க. இப்போ நான் இதை எக்ஸிக்யூட் பண்ணணும், ஒரு விஷயம் பண்ண முடிவெடுத்தாச்சு, அதை எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு ஸ்டெடி மைண்ட் இல்லாமல் ஒரு டிஸ்டர்பன்ஸ்லேயே இருப்பாங்க இவங்க. ஓகேங்களா? இவங்க இவங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறதுனால எந்த ஜாப்லேயும் வந்து அவங்களால ஒரு ஸ்டடியாக கொஞ்ச நாள் இருக்க, அதாவது ஒரு லாங் டைமாக யார் எங்கேயும் இருக்க முடியாது. ஸோ இவன் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸு, ஒன் இயர்க்கு ஒன்ஸு ஜாப் மாறிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு அந்த ஃபியர் இருக்குது, உள்ளுக்குள்ளே என்ன நடக்குமோ, ஸோ நம்ம திரும்பவே வ திரும்ப நம்மளோட இது வந்து டிசிஷன், அதாவது அடுத்த லெவலுக்கு போகணும்னு நினப்பாங்க, திரும்ப மறுபடியும் இல்லை வேண்டாம், ஃப்யூச்சரை நினச்சி பயந்துக்கிட்டு திரும்ப அதை பண்ணாமல் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இவங்க மைண்டில் ஓடிட்டுருக்கும். ஸோ டூயலாக இருப்பாங்க எப்போவுமே வந்து ஒரு ஒரு ஸ்டடியான மைண்ட் செட்டில் இருக்கிறது இவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பர்சன் வந்து நீங்கள் இந்த சில விஷயங்கள் இந் அதாவது இந்த குவாலிட்டிஸ் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க. இதை வந்து சரி பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அந்த ஃபியர் உங்கள் உங்களுக்கு வேண்டாம். எனக்கு ஆமாம் மேடம், உண்மையிலேயே எனக்கு அது மாதிரிலாம் ஃபியர் இருக்குது, ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுத்துட்டேன்னா என்னால் அதை எக்ஸிக்யூட் பண்ணி நான் போக முடியல, ஏன்னா நெக்ஸ்ட் என்ன ஆகுமோ தெரியாது, யாராவது என்னை குழப்பி விட்டாங்கன்னா நான் திரும்ப வந்துடுவேன், திரும்ப என்னை நான் வந்து பழைய இதுவே வந்துடுவேன், சரி அதெல்லாம் பண்ண வேண்டாம், அந்த விஷயத்தை நோக்கி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஜாபுக்காக இருக்கலாம், எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு நியூ ஜாப், இப்போ பண்ணிகிட்ருக்க ஜாப் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, அடுத்தது வேறு ஒரு நல்ல ஜாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அங்கே போனால் எப்படி இருக்குமோ, அங்கே அதே அந்த சேல்ரி கிடைக்குமா, இந்த சேலரியே கம்ஃபர்டபுளாக இருக்குது, நம்ம ஏன் அதுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அங்கே போய் செட் ஆகலைன்னா என்ன பண்ணுறது அப்படி சொல்லிவிட்டு அங் அந்த வர இன்டர்வியூவும் கேன்சல் பண்ணிவிட்டு திரும்ப வந்து இது இதே ஜாபில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அது மாதிரி ஒரு ஒரு டிஷ் அதாவது முக்கியமான டிசிஷன் எடுக்க முடியாமல் அதுலேருந்து பின்வாங்கிறது, இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா எப் ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்திருக்க ப்ராப்ளம் தான் அவங்களுக்கு. இது வந்து அவங்க பர்சனாலிட்டியே அப்படி தான் சொல்ல முடியாது, இதை மாற்றிக்க முடியும். இதை எப்படி மாற்றிக்கலான்னா ஒரு சிலருக்கு நான் சொல்கிறேன், இதை உண்மையிலேயே நீங்கள் மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா மெடிடேஷன் பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள், தைரியம், அதாவது உங்களுக்கு வந்து சக்ராஸ் வந்து ஹீலிங் கொடுக்கணும். சோலார் பிளக்ஸ் வீக்காக இருந்த இருக்கிறவங்களுக்கு இந்த மோஸ்ட் ஆஃப் இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ யாருக்காவது வந்து ஹீலிங் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய காண்டாக்ட் நம்பர் இருக்குது, பர்சனல் ரீடிங்கும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு ஹீலிங் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதில் கா காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் நாங்கள் கொடுக்குறோம். ஓகே ஓகே கைஸ், இந்த நம்பர் டூ சூஸ் பண்ணவங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் எப்படி பொருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் பார்த்து பயனடைங்க. Thank you. Next pile three பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்க ரொம்ப வந்து அன்பானவங்க, உறவுகளுக்காக ரொம்பவே நீங்கள் வந்து ஏங்குறவங்க சொல்லலாம். உறவுகள் யாராவது ஒரு ந நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்கள ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்குவீங்க. அவங்க அவங்க கேட்காமலே நீங்கள் போய் நீங்களாக போயிட்டு முன் வந்து உதவி செய்வீங்க. அப்புறம் சில பேர் எப்படின்னா உறவுகள் ஏதாவது காயப்படுத்திட்டு போனாங்கன்னா அதை நினச்சி ரொம்ப ஒரி பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இப்போ இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்க ஒன்று விருச்சிகம், கடகம், மீனம், இந்த மூணு ராசிக்காரங்களில் ஏதாவது ஒரு ராசியில் நீங்கள் இருக்கலாம். ஓகேங்களா? வாட்டர் எனர்ஜி தெரியுது. ஏன்னா வாட்டர் எனர்ஜி வந்து ரொம்ப மற்றவங்களுக்காக தனக்காக ஃபஸ்ட்டு பார்க்கவே எதையுமே தனக்காகன்னு எதையுமே ஃபஸ்ட்டு எடுத்து வைக்க மாட்டீங்க. ஃபஸ்ட்டு யோசிக்கிறதே மற்றவங்களுக்காக தான் யோசிப்பீங்க. உங்களோட ப்ரொஃபஷ்னல் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த ராசிக்காரங்க ஒரு சர்வீஸ் மைண்டில் தான் இருப்பீங்க. சர்வீஸ் ஓரியன்டான ஜாப் அந்த மாதிரி, ஒரு நர்சரிங், அப்புறம் வந்து ஒரு டாக்டரேட் அந்த மாதிரி, ஹீலர்ஸ் மோஸ்ட் நிறைய ஹீலர்ஸ் கூட இருக்கலாம். அப்புறம் வந்து இப்போ இப்போ நிறைய அந்த தன்னார்வ தொண்டுலலாம் போய்ட்டு ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா, வாலண்ட்ரிஸ், அவங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி மற்றவங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுக்கறது அதில் ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு, அதில் ஒரு ஹாப்பினஸ். ஆனால் இதுவே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குன்னு வரும்போது எதையும் செஞ்சிக்க மாட்டாங்க. அப்படியே மற்றவங்க வந்து இவங்களுக்கு இவங்க எதிர்பார்க்கும் போது அவங்க எதுவும் ஏதாச்சும் பண்ணலை, இல்லை அவங்கள அவங்க ரொம்ப அன்பாக இருந்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ரொம்ப அதை பற்றி நினச்சி ரொம்ப ஒரி பண்ணுவாங்க. அடுத்தது என்ன செய்கிறது அதையே மைண்டில் நிறைய நேரம் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களோட பர்சனாலிட்டி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நான் சொன்ன விஷயங்களில் எது எது உங்களுக்கு ராசிகள் ரெசனேட் ஆச்சா, நீங்கள் வந்து வாட்டர் எலமெண்ட்டுக்குரியவங்களா, தென் உங்களோட ப்ரொஃபஷ்னல் நீங்கள் எப்படி எடுத்திருக்கீங்க, கண்டிப்பாக நான் சொன்ன அந்த லைனில் தான் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெசேஜ் உங்களுக்கு தான். ஸோ உங்களோட பர்சனாலிட்டி, அதாவது உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய சில விஷயங்கள் என்னென்னு அதை வந்து விட்டுட்டு வெளியில் வரணும், அதுலேருந்து லெசன்ஸ் கற்றுக்கணும் நீங்கள். ஓகேங்களா? ஆனால் என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப நேரம் அதை பற்றியே நினச்சி அது வந்து ஒரு பெரிய ஒரு காயத்தை உங்களை அறியாமலே அது வந்து சப்கான்ஷியஸில் இருக்குது. சப்கான்ஷியஸில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த வந்து நம்பர் த்ரீ சூஸ் பண்ணவங்க. ஓகேங்களா? ஏன்னா இவங்களுக்கு வந்து ரெக்கார்டெல்லாம் மேலுக்கு பார்த்தம்போது நான் எல்லாம் கிளியர் ஆகிட்டேன், நான் வந்து அதை பற்றியெல்லாம் எதுவுமே நான் நினைக்கிறது கிடையாது, நான் என் அதெல்லாம் நான் கவலையே படல அப்படின்வாங்க. ஆனால் தூக்கத்தில் அவங்க அவங்கள அறியாமையே அந்த விஷயங்கள்லாம் கனவு மூலயமா வரும். இல்லைனா அவங்களே தூக்கத்தில் பேசுவாங்க பார்த்தீங்களா, தானாக பேசிகிட்டு இருக்கிறது, அந்த மாதிரி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் அவங்களுக்கு ஏற்பட சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது இது வந்து சப்கான்ஷியஸ் ரெக்கார்ட் ரொம்ப ஃபீலிங்கில் வந்து ரொம்ப லாக்கேஜ் இருக்க மாதிரி இருக்குது. ஓகேங்களா? இதை வந்து கிளியர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு சக்ராஸ் எல்லாத்தையும் பேலன்சிங்காக வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து மெடிடேஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ப்ள இதில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. உங்கள் மைனஸை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ப்ளஸ்ஸுங்கிறது வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. உங்களை முதல்ல நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மற்றவங்கள கவனிங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் மற்றவங்கள சர்வைவ் பண்ண முடியும். இப்போ ஒரு ஃபேமிலியில் ஒரு அம்மா வந்து தன்னை தன்னை கவனிச்சிக்க மாட்டாங்க. பிள்ளைங்களுக்காக, ஹஸ்பண்டுக்காக, அம்மா அப்பாக்காக, மாமியார் மாமனார், அப்புறம் சொந்த பந்தங்களுக்காக, அவங்களுக்காகவே ஓடிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி மதர் கேரக்டர் தான் உங்களோடது. ஸோ நீங்கள் உங்களையும் கவனிச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, அப்புறமா மற்றவங்களுக்கும் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஓகேவா? நான் சொன்ன விஷயம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ரெசனேட் ஆச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தொடர்ந்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் பர்சனல் ரீடிங் வேணும், இல்லைனா ஹீலிங் வேணும்னு தேவைப்பட்டுச்சுன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? All the best guys, thank you.